அன்பான உறவுகளுக்கு வணக்கம். அதோட கடந்த சில நாட்களுக்கு முன்னுக்கு நடந்த சாதாரணதர பரீட்சை பெறுபேறு இன்னும் சில நாட்களில் வர இருக்குது அப்படிங்கிறது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த பெறுபேறு நல்லபடியாக வரணும். பிள்ளைகளோட பெறுபேறு என்னன்னு சொல்லி நாமெல்லாம் பார்க்க அவளோடு காத்துட்ருக்குறோம். அதே நேரத்தில் கடந்த வருடங்களில் கடந்த காலங்கள்லாம் நம்ம வந்து மாணவர்கள் சாதாரணதர பரீட்சை எழுதுனா 4 மாதம் விடுமுறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. 4 மாதம் 3.5 மாதம் இப்படி ஆகும் இல்லை. அதுக்கு பிறகு அதை சாதாரணதர பரீட்சையோட பெறுபேறுகள் வந்த பிறகு தான் அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறது நாம் பிள்ளைகள் மாணவரும் சரி பாடசாலையும் சரி தீர்மானிக்கக்கூடிய இடத்துல பெற்றோரும் சரி தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருப்போம். அந்த நேரத்தில் பிள்ளைகள் என்ன செய்வாங்க, 4 மாதம் லீவு இருக்குது தானே, அப்போ நம்ம எங்கேயாச்சும் வேலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி மாணவிகள் வந்து ஆடை தொழிற்சாலையாக இருக்கட்டும் இல்லை சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கும். அதே மாதிரி மாணவர்கள் கொழும்பு போன்ற தூர பிரதேசங்களுக்கு வேலைக்கு போகிறது, இல்லாட்டி ஏதாவது ஒரு வேலை ஒன்று கட்டாயம் செய்யணும், நம்ம 4 மாதம் ஃப்ரீயாக தானே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வேலைக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி சகோதரிகள் அதாவது மாணவர்களும் மாணவிகளும் இந்த மாதிரி வேலைக்கு போகிறது உண்டு. ஒரு சில வீடுகளில் வேலைக்கெல்லாம் போக வேணாம், என்னாச்சும் படி, அடுத்து என்ன சரி படின்னு சொல்லி ஒரு ஏதோ ஒரு கிளாஸஸ் கோர்ஸ் அப்படி அனுப்புகிறது. இது இந்த மாதிரி 2 விஷயம் இருக்குது. அப்போ இதில் வந்து வேலைக்கு போன பிள்ளைகள் வந்து எல்லோரும் அதாவது பெரிய பேர் வந்ததுக்கு பிறகு எல்லோரும் வந்து திரும்பியும் வந்து கல்வியை தொடருவாங்களா அப்படிங்கிறதுனா அது 100க்கு 25 வீதமான பிள்ளைகள் தான் திரும்பியும் வந்து பாடசாலை கல்வியை தொடர்றது. அதில் நிறைய பிள்ளைகள் வந்து அங்கே போய்ட்டு ஒரு 3 மாதம் 4 மாதம் வேலை செய்யும் போது அவங்களோட கையில் காசு இருக்கும். அந்த வேலை சமூகத்துக்குள்ளே போன பிறகு திரும்ப வந்து எங்கே போய் திரும்ப போய் படிக்கிறது அப்படின்னு சொல்லி கல்வி அதோடு இடைநிறுத்தி விட்டு தொடர்ந்து வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் போயிட்டு போன பிள்ளைகளும் இருக்கிறாங்க. அதே மாதிரி வேலை செஞ்சாலும் பெரிய பேர் வந்த பிறகு ஏதோ சித்தி பெற்றாங்களா சித்தி பெறாத அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் எதையாச்சும் படிக்கணும், அதாவது ஒன்று உயர்தர போகணும், இல்லாட்டி நமக்கு சரியான பெறுபேறு கிடைக்காட்டி சாதாரண சரம் திரும்பியும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயும் பிள்ளைகள் இருப்பாங்க. அதே எண்ணத்தில் பெற்றோரும் இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி தொடர்ந்து நாம் இந்த விஷயங்களை வருடக்கணக்காக பார்த்துட்ருக்குறோம் இல்லையா. அப்போ அந்த வகையில் அந்த பாதியில் பாடசாலை விட்டு போன பிள்ளைகள் உண்மைக்குமே நல்ல ஒரு இடத்துல போயிட்டு இன்றைக்கி வாழ்க்கையில் திரும்பி பார்க்குற இடத்துல பார்க்கக்கூடிய இடத்துல பிள்ளைகள் இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பாதி நாளாக ஸ்கூலை விட்டுட்டு போன பிள்ளைகள் அடுத்த கட்டத்துக்கு போகாமல் ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்து ஏன்டா ஸ்கூலை விட்டு வெளியில் வந்தோன்னு யோசிக்கிற இடத்துலையும் பிள்ளைகள் இருக்கிறாங்க. அந்த வகையில் இப்போ அந்த கொஞ்சம் காலமாக ஒரு விஷயம்னு அதாவது சாதாரண தர பரீட்சை எழுதின பிள்ளைகள் வந்து தொடர்ந்து ஸ்கூலில் படிக்கணும், திரும்பியும் தொடர்ந்து பாடசாலை அவங்களோட கல்வியை தொடரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட பிள்ளைகளை திரும்பியும் பாடசாலைக்கு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எத்தனை பேத்துக்கும் தெரியலை. அதை நடைமுறைப்படுத்தப்பட்டு ஒரு சில பாடசாலைகளில் இந்த சாதாரண தர பரீட்சை எழுதின பிள்ளைகள் திரும்பியும் அதே ஸ்கூலில் உயர்தரம் படிச்சிட்ருக்குறாங்க.
உண்மைக்குமே அது பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னு சொல்லி கேட்டால், அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே பிள்ளைகள் வழி தவறி போயிட்டு இல்லைன்னா அனாவசியமான பிரச்சனை முகம் கொடுத்து இந்த மாதிரி நிறைய பிள்ளைகள் இருக்கிறாங்க இல்லையா? அப்போ அதை தவிர்க்கிறதுக்கு இன்னும் ஒரு 3 மாதம் அந்த பாடசாலைக்குள்ளே இருப்பாங்களா இருந்தால் அவங்களுக்கு இன்னுமே மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு பாடசாலை அப்படிங்கிறது. ஒரு சில சின்ன பிரச்சனைகள் ஒரு சில பாடசாலை இருந்தாலும் எல்லா பாடசாலையும் பொதுவாக சொல்ல முடியாது. பிள்ளைகளோட பாதுகாப்பு பாடசாலை நிரந்தரமாக இருக்குது அப்படிங்கிறதையும் மாற்று கருத்து இல்லை. அப்போ இது வந்து உண்மைக்குமே வரவேற்கக்கூடிய ஒரு நல்ல விடயம். பிள்ளைகளோட பாதுகாப்பு அப்படிங்கிறது உண்மைக்குமே பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். ஆனால் ஏற்கனவே நமக்கு தெரியும், பாடசாலைகளில் வந்து ஆசிரியர் பற்றாக்குறை, தளபாட பற்றாக்குறை, அதே மாதிரி வகுப்பறைகள் அது பற்றாக்குறை நிறைய பாடசாலை இருந்துக்கிட்டே இருக்குன்னா, அப்போ அப்படி இருக்கும்போது இந்த மாணவர்களும் அதுக்குள்ளேயே வந்து இருக்கிறது ஒரு சில பாடசாலை இடைஞ்சலாக இருக்குது. அதாவது விட்டு விட்டு இந்த பிள்ளைகளுக்கு உயர்தரம் புதுசாக போயிட்டுருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நாள் ஸ்கூலும், அதே மாதிரி இந்த முறை எக்ஸாம் எடுக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நாள் ஸ்கூல், இப்படி மாறி மாறி அட்ஜஸ்ட் பண்ணி இந்த பிள்ளைகளோட கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இதுக்கு வந்து உண்மைக்குமே நம்ம சந்தோஷப்படணும். இதுக்கு நாம் சப்போர்ட் பண்ணணும். அதாவது பாடசாலையில் உயர்தர பிள்ளைகளையும் வெளியில் ஸ்கூலை விட்டு வெளியில் அனுப்பாமல் ஸ்கூலுக்குள்ளேயே திரும்பியும் வச்சுக்கிறாங்களா இருந்தால் உண்மைக்குமே பாராட்டக்கூடிய விஷயம். அதுக்கு நாம் ஏதாவது ஒரு வகையில் உதவியாக இருக்கணும், சப்போர்ட்டாக இருக்கணும். இது எத்தனை பேர்த்துக்கு இந்த விஷயம் சொல்லணும்னு தெரியலை. ஆனால் நான் பார்த்த அளவில் ஒரு சில விஷயம் பாடசாலைகளில் இது நடைமுறையில் இருக்குது. எனவே பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தேவையும் கூட இருக்குது. அதனால் இந்த விஷயத்தை நான் உண்மைக்குமே வரவேற்கிறேன். அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு எனக்கு தெரியலை. நன்றி உறவுகளே.